ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு இன்றைக்கி. டெலிவரி முடிச்சுட்டு வர்றதுக்கு 4:30 கிட்டே ஆகிடுச்சு. இன்னும் மதியானம் சாப்பிடல, ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. இங்கே பக்கத்தில் இது வரைக்கும் போயிருந்தேன், சேலையூர் அங்கே பக்கம்லாம் போயிட்டு வந்தேன். இந்த பக்கம் லாஸ்ட்டில் வந்து தாம்பரம், பல்லாவரம் போயிட்டு வந்துட்டேன். என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே, என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் எல்லாம். பார்த்தீங்களா, அந்த ரேடியோ நோண்டின்னு இருக்கான். அந்த கரண்ட் பாக்ஸ்லேயே கை. ஒன்று இங்கே உட்காருவான், இல்லை அந்த மூலையில் உட்காருவான். இங்கே தண்ணி ஊற்றுறான் பாருங்கள், தண்ணி எடுத்து இதில் ஊற்றுறான். என்ன ஆகும், என்ன ஆகும் சொல்லுங்கள்? பித்தா தண்ணி ஊற்றுறான் பாருங்கள், தண்ணி ஊற்றுறான் பாருங்கள். டமால்னு கரண்ட் வெடிக்கும். உனக்கு என்னப்பா, உனக்கு என்னப்பா? ராஜ வாழ்க்கை. நான் கொரியர்லாம் முடிச்சு. சாப்பிட்டியா? சாப்பிட்டு தட்டு வச்சுருக்கேன். என்ன சாப்பிட்ட சூரி? சூரி என்ன சாப்பிட்ட?
அச்சம்மை சாப்பாடு அப்பணும்.
அப்புறம்?
காய்.
என்ன காய்?
செப்பக்காய்.
சிகப்பு கேரட்டா? சாப்பிட்டியா? நீ என்னப்பா தெம்பா உட்காந்துட்டு இருக்கேன், நான் லொட லொட லொடலன்னு வந்துருக்கேன். தயவு செஞ்சு சொல்கிற பேச்சு கேளு சூரி, இதில் கை வைக்காத. கரண்டில் கை வைக்காத, கரண்டில் கை வைக்காத, கரண்டில் கை வைக்காத. கேட்காத மாதிரியே நடிக்கிறான் பாருங்க. என்னால் பேசக்கூட தெம்பில்ல, பசி எடுக்குது. ஐயோ, இதெல்லாம் போன ஜென்மத்து சாபமோ முடியலாத பாவமோ இல்லை, காது தனியாக வந்துடும். சூரி, நான் ஒரு பாட்டு பாடுறேன், டக்குன்னு ஆக்ஷன் பண்ணு.
ஐயா.
இரு. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்களின் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும்.
அண்ணா, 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 நாளைக்கு அண்ணா.
ஓ, விக்ரம் சார் நடிக்கிறியா? அண்ணே, நல்லா இருக்கா அண்ணே?
அண்ணா, நாளைக்கு அண்ணா.
சாப்பிட்டீங்களா அண்ணே?
சாப்பாட்டண்ணா.
பார்த்தீங்களா, சூரியகாண்டி நல்லா இருந்தானா?
அண்ணா, அண்ணா.
பெரிய நடிகர்.
நாளைக்கு அண்ணா.
அடேங்க.
சாப்பாட்டண்ணா.
ஆ, சரி, சரி, ஓகே. நீ சாப்பிட்டில்ல? நான் இன்னும் சாப்பிடல, போய் சாப்பிட்டு வரவா? யூரின் பேக் தப்பாக இருக்கு, கரெக்டாக நேராக வை. யூரின் பேக் நேராக வை.
தாய்.
நான் போகிறேன், நீ நேராக யூரின் பேக் நேராக வை. யூரின் நல்லா கிளியராக போகிற மாதிரி வை, டைட் பண்ணாத. பேச கூட தெம்பில்ல, பசி எடுக்குதுடா சாமி. சரி, நான் சாப்பிட்டு ஒரு 1 ஹவர் தூங்கட்டா? குட் நைட், குட் நைட் இல்லை, குட் ஈவினிங்.
तू லேட் ஆகு.
லேட் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறது? சரி.
காய் ஆத்தா காய்.